அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Dream Chennai பத்திரிகை ஆசிரியர். நேற்று நமது ராகுல் காந்தி அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் பேசின பேச்சு நாடாளுமன்றமே கதி கலங்கிருச்சுங்க. மோடி, அமித்ஷா எல்லாம் எந்திரிச்சு கன்னடம் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது சம்மந்தமாக முழுசாக போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. அதாவது ராகுல் காந்தி சொன்ன பேச்சில் வந்து ஒரே கதி கலங்கிருச்சு. என்னடான்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அவர் ஹிந்தியில் பேசினார், என்னன்னு நமக்கே தெரியாது, அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறானுங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ராகுல் காந்தி அதாவது 27ஆம் தேதி திரௌபதி முர்மு அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. அதுக்கு நன்றி தெரிவித்தும் விதமாக நேற்று வந்து பாராளுமன்றம் கூடிச்சு. அப்போது கூடும்போது ராகுல் காந்தி சொல்கிறாரு, அதாவது பிஜேபி வந்து தாக்குறாரு. எப்படி தாக்குறாரு? அதான் சொல்கிறேன், பிஜேபி ஆர்எஸ்எஸ் தாக்கி தானே இவங்க பெரிய ஆளுங்க ஆகுறாங்க. இப்படி மக்களுக்காக நீங்கள் இருந்தால் ஏன் நம்மளுக்கு வந்து குஜராத்தில் பிரிட்ஜு விழுந்திருக்கும், ஜார்க்கண்டில் பிரிட்ஜு விழுந்திருக்கும், ரயில் விபத்துக்கெல்லாம் டெல்லியில் கூரை ஏன் விழுந்துருச்சு? ஸோ இது வந்து மக்களை பற்றி அவங்க கவலைப்படுறதில்ல. கெம்பில் வருதா ஓகே கையெழுத்தை போட்டு விட்டுறாங்க. பேர் புகழை பற்றி கவலைப்படுறது கிடையாது. ஒரு பேர், அதாவது தான் மக்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பேர் தான் வேணும் முக்கியமாக. ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பேர் அந்த நிலச்சி நிற்கணும். அவங்களுடைய பேர் அதுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த அதிகாரி வந்து இந்த இடத்த வந்து கட்டி வச்சார். ஏன்னா பொதுமக்கள் சொத்து, அது பல ஆண்டுகள் இருக்கக்கூடிய சொத்து. அந்த காலத்தில் கோயில்கள்லாம் கட்டியிருக்காங்க. இன்னும் பாருங்கள், 3000 4000 வருஷங்களும் பேர் சொல்லுது அவங்க பேர். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களுடைய பிரச்சனை வந்து இங்கே போய்கிட்டு இருக்குது. என்ன சொல்கிறார் ராகுல் காந்தி? அதாவது சிவன் போட்டோவை காமிச்சிட்டாரு. சிவன் வந்து ஒரு அழிக்கும் கடவுள். அவர்கிட்ட சூலம் இருக்குது. அவர் யாருமே இது வரைக்கும் எதிரிகளை வந்து அழிச்சது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்துக்கள் இருக்கிறாங்க, சீக்கியர்கள் இருக்கிறாங்க, முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, அப்புறம் வந்து மகாவீர், இது போன்ற அனைத்து மதங்கள் என்ன சொல்லுது? அச்சப்படாதேன்னு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அரசியல் சாசனமே அதுதான் சொல்லுது, அச்சப்படாமல் அகிம்சை வழியாக நீ போராடு அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள்லாம் அகிம்சை வழியாக தான் நாங்கள் போராடணும். ஆனால் பிஜேபி ஆர்எஸ்என்ற பேரில் நீங்கள் உண்மையான நாங்கள் தான் இந்துக்கள்ன்ற பேரில் நீங்கள் எல்லாரையுமே வந்து கொடுமைப்படுத்துனீங்க. என்னையே வந்து 55 மணி நேரம் வந்து அமலாக்க பிரிவு என் கூடயே இருந்தது. அது இல்லாமல் என்னுடைய வீட்டை பிடுங்கிட்டீங்க, என்னை அடிச்சிட்டிங்க. ஸோ இது எல்லாமே வந்து மோடி சொல்லி தான் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறார் ராகுல் காந்தி. அதாவது ராகுல் காந்தி பார்த்துட்டிங்களா நீங்கள்? அதாவது முன் வச்ச கால் பின் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ராகுல் இதுக்கு ஒரு உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 15 வருஷமாக அவங்க வந்து எப்போவுமே வந்து அவன் காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்துக்கிட்டே இருந்துக்கும், எப்போ ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் அது இது ஏற்பட்டுச்சு. இப்போ ராகுல் காந்தி விடாப்புடாமல் அவர் முயற்சிகள் பண்ணி அவருடைய ரேலிஸு அது இதெல்லாம் பண்ணி இன்றைக்கி ஓரளவுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கை வளர்த்துக்கிட்டு இன்றைக்கி அவர் வந்திருக்கிறாருன்னும் போது அப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது முன் வச்ச கால் பின் வைக்கக்கூடாது அப்படின்றத ராகுலை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நேயர்களே. வணக்கம்.